Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் 2ல 83வது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. அப்போ மாயா விக்ரம் கிட்ட, நீ என்ன உண்மையாக காதலிக்கிறேன்னா அப்புறம் எதுக்கு என்ன அனிமல் மாதிரி இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால விக்ரம் மாயாவோட சங்கிலி அப்படி அவுத்து விடுறான். நீ என்னை உண்மையாக காதலிக்கிறல்ல விக்ரம், அப்படின்னா அதை எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், நான் இப்போ என்ன பண்ணணும் மாயா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறான். நீ ஒருத்தனை கொன்று வச்சிருக்கல்ல, எனக்கு அங்கே இருக்கிறதே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஸோ அந்த டெட் பாடி எப்படியாச்சும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னா நான் கேட்காம இருப்பேனா என்ன, உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற எதையுமே நான் விட்டு வைக்க மாட்டேன், நான் இப்போவே சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். விக்ரம் போனதுக்கப்புறம் மாயா எப்படியாச்சும் தப்பிக்கலாம் பார்க்கும்போது விக்ரம் போகும்போதே அந்த ரூமை லாக் பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். அப்போ மாயா வேறு வழி இல்லாமல் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதுறாங்க. அப்போ அங்கே கரெக்டாக ருத்ராவும் வரான். ருத்ரா, நீ என்ன நினைக்கிற, மாயா அவ்வளோ தப்பு பண்ணிட்டு அவளோட பழைய வீட்டில் இருப்பான்னு நினைக்கிறியா என்ன? மாயா ஒரு மாஸ்டர் பிளான் போடுறவ, அவள் எப்படி ஈஸியாக மாற்ற இடத்துல இருப்பா அப்படின்னு சொல்கிறான். எனக்கு தெரில அமீர், ஆனால் எனக்கு என்னவோ மாயா இங்கே இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். அப்போ மாயா ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அதை தூக்கி போடுறாங்க. அது நேராக ருத்ராவோட காரில் வந்து விழுது. அப்போ ருத்ரா ஷாக்கிங்கோட இதை எடுத்து பார்த்து ஹெல்ப்னு யார் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்க்குறான். மாயா அப்புறம் அடுத்த லெட்டர் எழுதலாம் சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே வராங்க. அதனால இவன் மேலே பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. எனக்கு என்னமோ அது மாயா தான் எழுதியிருப்பான்னு தோணுது அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன நினைக்கிற, மாயாவே அவளோட வீட்டில் இருந்து அவளை ஹெல்ப்னு எழுதுவாளா என்ன, இது இங்கே இருக்கிற சின்ன பசங்க தான் ஏதோ விளாட்டுக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அங்கே பார்த்தா சின்ன பசங்க எல்லாருமே பேப்பரை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ ருத்ராவும், ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் இருக்கும், இவங்க தான் தெரியாமல் போட்டிருப்பாங்க, வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மாயா அடுத்த பேப்பரை எடுத்து அப்படியே தூக்கி போடலாம் பார்க்கும்போது அவங்க கார் அப்படியே கிளம்பிடுது. அப்போ மாயா, நம்ம இப்படியே அமைதியாக இருந்துட்டா நம்ம தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீ ஹோலை பார்க்குறாங்க. அவன் சாவி வச்சு பூட்டும் போது அப்படி சாவி அதில் வச்சுட்டே போயிருக்கான். அதனால மாயா ஒரு பிளான் பண்ணி கதவுக்கு கீழே ஒரு பேப்பரை வச்சுட்டு அந்த சாவி அப்படியே தள்ளி விடுறாங்க. அந்த சாவி அப்படியே அந்த பேப்பரில் விழுது. அப்புறம் உள்ளக்க அப்படி இழுத்து அந்த சாவியை எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அப்படியே திறந்துட்டு அப்படியே கீழே போகிறாங்க. மாயா அப்படியே கதவு திறந்துட்டு அவங்க அம்மாவை காப்பாற்ற கீழே வராங்க. அப்புறம் அப்படியே கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு, அம்மா நீங்கள் எப்படியாச்சும் தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாயா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், நீ என் கூட வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கு மாயா, இல்லைம்மா நானும் உங்க கூட வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான், நான் இங்கே இருந்து அவனை எப்படியாச்சும் தடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாயா நீ இல்லாமல் நான் போகவே மாட்டேன், ஒன்று நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே விக்ரம் வந்ததால் மாயா அங்கே சோஃபா பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க. இவங்களோட அம்மாவும் கை கட்டி இருக்க மாதிரி அப்படி ஆக்டிங் பண்ணுறாங்க. அப்போ விக்ரம் மாயாவோட அம்மா கிட்ட போயிட்டு, மாயா என்னை இப்போ தான் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிருக்கா, நீங்கள் மாயாவை சேர்த்து கூப்பிட்டு போகணும்னு நினச்சிடாதீங்க, அப்புறம் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், ஏன்னா மாயா எப்போதுமே எனக்கு மட்டும்தான். சரி நான் இப்போ என்னோட மாயா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகலாம் பார்க்கும்போது மேலே போனால் விக்ரம் கண்டுபிடிச்சிருவான்ல, ஏன்னா மாயா கீழே தானே இருக்காங்க. அதனால எப்படியாச்சும் மாயாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கத்தி இருக்கும், அந்த கத்தி எடுத்துட்டு விக்ரம் ஒழுங்கு எங்களை விட்டுரு, இல்லைன்னா என்னோட கையை நானே அறுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்போ மாயாவோட அம்மா அப்படி மாயாவை பார்க்கும்போது மாயா அப்படி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க அழுதுகிட்டே. மாயாவை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி இல்லாமல் அவங்களோட அம்மா கையை அறுத்துக்கிறாங்க. அப்புறம் அப்படியே மயக்க மாட்டி கீழே விழுறாங்க. மாயாவோட அம்மா கையறுத்ததை பார்த்து மாயா அப்படி ஷாக்கிங் ஆறாங்க. அவங்களுக்கு ரிஷி கையறுத்துக்கிட்டது எல்லாமே ஞாபகத்தில் வருது.
அப்போ அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்றா பாஸ்ட் எல்லாமே ஞாபகத்தில் வந்துடுது. ருத்ரா கூட இருந்த நினைவுகள் எல்லாமே ஞாபகம் வந்துடுது. ஐயோ ஆன்ட்டி என்ன பண்ணிட்டீங்க, தேவையில்லாமல் இப்படி கையெரிச்சு செத்து போயிட்டீங்களே, இப்போ நான் மாயாவை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரில. சரி முதல்ல நான் போய் மாயாவை பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் உங்களை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறான். அப்போ மாயாவோட அம்மா ரத்தம் போய் அப்படியே இறந்து போகிறாங்க. மாயாவோட அம்மா இறந்ததால் மாயா அப்படியே கதறி அழுகிறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. மாயாவுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்ததால் இனிமேல் மாயா என்ன பண்ண போகிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.